Good evening friends, அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் SomethingTalk1க்கு உங்களை வரவேற்பது மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னாக்கா, அகைன் மறுபடியும் ஒரு Vibe Coding Tool, அதுக்கு பேர் Cursor. இதுவும் ChatGPT OpenAI ஒரு டூல் தான், ஓகேங்களா? ஸோ இந்த வைப் கோடிங் கான்செப்டில் ஏற்கனவே வைப் கோடிங் என்னென்னு பார்த்துருக்கோம் நம்ம போன வீடியோவில். ஹெல்ப்புக்கு பதிலாக ஓல் கோடிங் சப்போர்ட்டு கொடுக்குறது தான் வந்துட்டு Vibe Coding, ஓகேங்களா? இது மறுபடியும் சொல்கிறேன், இது சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸுடைய வேலையை தூக்கிட்டுலாம் போயிடாது. பட் இது இன்னும் ஹெல்ப் பண்ணும், இன்னும் சுலபமாக்கும் வேலையை நம்ம அந்த கோட் லாஜிக்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது உதவும். ஸோ இதுக்கு மேலே வர ஜென்ரேஷன் இதை நல்லா தெரிஞ்சுக்கிறது முக்கியமானது. இது ஒரு கேம் சேஞ்சர் இந்த ஐடி வேர்ல்ட் கோடிங் செக்டார், ஓகேங்களா? ஸோ இப்போ நிறைய கம்பெனி யூஸ் பண்ண நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் எதிர்காலத்தில் நிறையா டூல்ஸ் இந்த மாதிரி Vibe Coding Tools வரும். அந்த டூல்ஸ் எல்லாம் நிறைய கம்பெனி யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம இதுக்கு மேலே இந்த டூல்ஸை தெரிஞ்சுக்கிறது நமக்கு ரொம்ப, ரொம்ப அவசியமானதுன்னு நினைக்கிறனால தான் போன வீடியோவில் வைப் கோடிங்னா என்ன, GitHub Copilot என்னங்கிறத சொன்னேன். இந்த வீடியோவில் நான் Cursor Vibe Coding Tool-ஐ பற்றி பேச போகிறேன், ஓகேங்களா? முக்கியமாக அது Installation வந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா Installation ரொம்ப சிம்பிள் ஆக்சுவலாக. But last time GitHub Copilot போட்டப்போ நம்ம வந்து VS கோடுக்கு போயிட்டு அங்கே நம்ம எக்ஸ்டென்ஷனை கண்ட்ரோல் ஷிஃப்ட் எக்ஸ் அடித்து அந்த எக்ஸ்டென்ஷனில் போயிட்டு நம்ம அழகாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். பட் Cursor Copilotங்கிறது ஒரு individual tool, it is not VS Code. இந்த மாதிரி இந்தியா ஒரு ஐடிக்கு அந்த ஒரு VS கோடில் போய் உள்ளே சப்போர்ட் பண்ணுற ஒரு விஷயம் கிடையாது, ஒரு பிளக்கின் மாதிரி விஷயம் கிடையாது. இது ஒரு டூலே இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இது ஒரு IDE, இது ஒரு பியூர் IDE, ஓகேங்களா? கர்சருங்கிறது பியூர் IDE, ஓகேங்களா? ஒரு AI based IDE, ஓகேங்களா? கோடு எழுத முடியும். ஸோ AI பேஸ்டில் கோடு எழுத முடியும். நம்ம VS கோடு, நம்ம இங்கிலீஷ் எப்படி ஒர்க் பண்ணுறோம் அதே மாதிரி இது ஒர்க் பண்ணும். இது ரொம்ப UI ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த டிஸ்ட்ரிக்ஷன் பீரியட் நம்ம கோடு அது சின்டெக்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துறதுனால நம்ம கோட் கான்செப்டில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த கோட் கான்செப்டை பக்காவாக ஐ க்ரியேட்டிவிட்டியோட நல்லா கோடு ஸ்ட்ராங்கான கோடு எழுதுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும், ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து கர்சருடைய URL. Okay, நான் என்னுடைய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுறேன். Again, where is my browser? My god, browser இங்கே வச்சுட்டேன் நான். ஒரே நிமிஷம், இது நம்ம இங்கே போய் ஐடி ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்குவோம். நான் வந்து என்னுடைய ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், Cursor ஏன்னு அடிக்கிறேன் நான். Cursor சர்ச் பண்ணுவோம். நம்ம சர்ச் பண்ணால் Cursor AI code editor இங்கே இருக்கும். ஓகேங்களா? அந்த லிங்க்குக்கு போயிட்டேன். இதில் போய் டவுன்லோட் ஃபார் விண்டோஸ் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி விண்டோஸ் டவுன்லோட் பண்ணுறதுனால நான் மறுபடியும் பண்ணல. பட் இங்கே டவுன்லோட் ஃபார் விண்டோஸ்ன்னு நீங்கள் எழுதுனா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகே, அது AI code editor built to make extraordinary productivity. Cursor is the best way to code with AI. Code with AI, that's the Cursor. Cursor tool வந்து AI மூலமாக கோட் பண்ண வருது. GitHub Copilot AI மூலமாக தான் கோட் பண்ண முடியுது. ஓகேங்களா? இந்த இவால்யூஷன், வைப் கோட் இவால்யூஷன் காரணமே AI இவால்யூஷன் தான். AI இவால்யூஷன் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிற Vibe Coding Tool-க்கு பேர் Cursor. Okay, fine. இப்போ நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து இப்போ இங்கே சர்ச்சுக்கு போயிட்டு என்னுடைய Cursor ஆப்பை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓகேங்களா? Cursor ஆப்பை ஓப்பன் பண்ணுறேன். ஏன் இந்த சைட்டு உங்களுக்கு கரெக்டாக போய் இந்த சைட்லேயே டவுன்லோட் பண்ணுறேன். நடுவில் நிறைய சைட்ஸ்லாம் வந்துச்சு, பட் அதெல்லாம் நம்ம கரெக்டான லிங்காக இருக்காது. நம்ம மெயின் சைட்லேயே போய் டவுன்லோட் பண்ணுறது பெட்ரு. ஸோ cursor.com போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது ஓப்பன் ப்ராஜெக்ட் இருக்குது. நான் வந்து ஜஸ்ட்டு ஏதாவது எக்ஸிஸ்டிங் ப்ராஜெக்ட் அங்கேருந்து நம்ம இது ஓப்பன் பண்ணிக்க முடியும். ரெப்போஸ் இருந்துச்சுன்னா ஓப்பன் பண்ண முடியும். எஸ்ஹெச் மூலம் கனெக்ட் பண்ணிக்க முடியும். நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபைல் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வழக்கம் போல் நம்மளுடைய கோடு என்ன, நம்ம விஎஸ் கோடில் பார்த்த மாதிரி, GitHub Copilot-இல் பார்த்த மாதிரி ஃபிபோனாக்கி சீரிஸை பார்க்கலாமா, இல்லை ஹலோ வேர்ல்டு பார்க்கலாம்? ஃபஸ்ட்டு ஹலோ வேர்ல்டு பார்ப்போம். ஹலோ வேர்ல்டுன்னு அடிச்சிட்டேன். இதுலேயும் ஹலோ வேர்ல்டுங்கிற பட்டு டேப் அடிச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இதாகிக்கும். ஓகே, இப்போ கண்ட்ரோல் கே கொடுத்தா அது ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் பண்ணும். ஓகேங்களா? நியூ கோடு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏதாவது கோடு இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் பண்ணணுன்னாக்கா இங்கேயே கொடுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? Just want to do a hello code, hello world, hello world to demo our Cursor tool, hello world code in Python. ஏன்னா நம்ம இந்த டெக்ஸ்ட் ஃபைல் தான் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பைத்தான் கோடு இது ரொம்ப சொல்லி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? சொல்லிட்டுங்கம்மா, ஜென்ரேட் பெட்டருக்கா? நான் ஜென்ரேட்டர்னு அழுத்திட்டேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போமா? என்னது ஒன்றும் நடக்கல. நீங்கள் வரேன். ஹலோ வேர்ல்டு. ஓகே, நாம் என்ன பண்ணுறோம், டெஃப் ஹலோ வேர்ல்டுன்னு சொல்கிறோம். ஜென்ரேட்.
பாருங்கள், இது என்ன இப்போ என்ன சொல்லுது பார்த்தீங்களா? So copy the request ID. ஆக்சுவலாக நம்ம வந்து ChatGPT use பண்ணுறதுனால நம்ம அவனுடைய ஐடியை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? நான் இப்போ இப்படி போடுறேன், டெஃப் ஹலோ வேர்ல்டு வருதுங்களா? நம்ம கரெக்டாக சிட்டிஸ் கொடுத்த போனே வருது. ஓகேங்களா? Hello world, hello world definition போட்டுச்சு. இப்போ ஹலோ வேர்ல்டு காலும் பண்ணுது. நம்ம ரன் பண்ணணும்னா சேவ் பண்ணணும் பண்ணால் ரன் ஆகும் நமக்கு, அது நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ இதை போட்டு இதை சேவ் பண்ணுறோமா? கண்ட்ரோல் எஸ் போட்டு நம்ம வழக்கம் போல் நான் ஒரு AI ஃபோல்டர் வச்சுருப்பேன், டெமோ Cursor AI. ஓகேவா? இதை பைத்தான் கோட் சேவ் பண்ணுறேன். ஓகே, இப்போ போய் ரன் பண்ணி பார்ப்போமா? நம்ம ரன் வித்தவுட் டிபக்கிங் போட்டால் என்ன ஆகுது? எஸ், ஓகே, ஒன்று ஒன்று பைத்தான் டிபக்கர் போட்டு விட்ருவோம். ஓகே, ஆனால் இதை ரன் அளவு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ இங்கே கீழே ஒரு இது கொடுத்துருப்பா, கண்ட்ரோலில் கொடுத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சேட் ஹெல்ப்புன்னு நமக்கு கிடைக்கும். சப்போர்ட் கோவா ஒருத்தர் ஒர்க் பண்ணுற மாதிரி. I want to write a Fibonacci series. ஓகேங்களா? நான் கொடுத்தோடனே என்ன பண்ணுது? இங்கே பாருங்க, to generate the Fibonacci series in Python you can define a function that prints that sequence up to certain number. ஓகேங்களா? இவங்க அக்செப்ட் கொடுக்குறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம இங்கே கோடே கொடுத்துருச்சு அது. ஓகேங்களா? இங்கே கோடு வந்துருச்சு. இப்போ ஃபிபோனாச்சி சீரிஸும் கால் பண்ணுறதுக்கான இது வந்துருச்சு. ஓகேங்களா? I want to write with proper exception handling in my code அப்படி கொடுக்குறேன். என்ன சொல்லுது? ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எக்ஸப்ஷன் ஹேண்ட்லிங்கோட கொடுத்துருச்சு. இப்போ அதுக்கான டெஃபினேஷன்ஸும் கொடுக்குது, என்ன ஏன் அது கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதும். இங்கே பாருங்க, அக்செப்ட் ஃபைல் இது நம்ம கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ரிஜெக்ட் கொடுத்தா அந்த அக்செப்டன்ஸ் இருக்காது, அந்த கோடு இருக்காது. பட் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஓகே, நம்ம இப்போ ரெண்டு பார்ப்போமா?
ரன் வித் டிபி கொடுக்கணும் நான். என்ன ஆகுது இங்கே பாருங்கள், இங்கே என்ன வந்திருக்கு பாருங்க, ஃபிபோனாச்சி சீரிஸுடைய அவுட்புட்டே வந்துருச்சு. ஓகேங்களா? இதுதான் ஃபிபோனாச்சி சீரிஸுடைய ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இது. ஓகே, Cursor AI நமக்கு இப்படி உதவுது. நான் ஒரு சிம்பிளாக ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுடைய எக்ஸாம்பிள்ஸு கம்ப்ளீட் கோர்ஸ்லாம் போட்டு பாருங்கள். எப்படிப்பா இது வந்து எகெயின் நான் சொல்கிறது தான், இந்த கோடு வந்து நமக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அந்த கோடை பற்றி புரிதல் இருக்கிறனால அவங்க வந்து ஈஸியாக இந்த ஸோ டைமை சேவ் பண்ணி அவங்களால கோடை வேகமாக பண்ண முடியும், இன்னும் எஃபெக்டிவாக பண்ண முடியும். ஃப்ரெஷர்ஸ் இந்த மாதிரி வேவ் டூல் யூஸ் பண்ணும்போது அந்த கோடை நீங்கள் ஒரு வாட்டி நல்லா படித்து பார்த்து புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதோ இன்டர்வியூ கொஷின் கேட்கும்போதோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். So vibe coding using Cursor நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது. ஸோ இந்த டூலையும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்து அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஆனால் கோடு வைப் கோடையாக அது லாஜிக் கொடுத்துருச்சுனாக்கா அந்த லாஜிக் அப்படியே படிக்காமல் சும்மா ரன் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அதை படித்து நான் புரிஞ்சு ரன் பண்ணுங்கள், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டூலை பற்றி உங்களுக்கு புரிதல் இருக்குது, ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு நான் நம்புகிறேன். எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு காட்டியிருக்கோம், அந்த கோடை எக்ஸிக்யூட் பண்ணி காட்டியிருக்கோம். ஓகேங்களா? இதில் ஸ்பெஷல் ரைட் வித் AI function கிரியேட்லாம் AI வச்சு பண்ணலாம். ஃபிக்ஸ் பாக்ஸ் AI வந்து டீபக் பண்ண சொல்லும். இன்லைன் சேட்டு பார்த்துலேயே வருது. ஓகேங்களா? கோட் ரீஃபேக்டர்லாம் நம்ம என்னது கோட் ரீஃபேக்டர்லாம் ஈஸியாக பண்ண முடியும் இதில். ஓகே, ஆட்டோ யூஸ் பண்ணலாம். டாக்குமெண்ட் ஆட்டோ டாக்குமெண்ட் அதான் டாக்குமெண்ட்டை க்ரியேட் பண்ணும். ஓகேங்களா? So vibe coding plus Cursor is a great thing. ஏன்னா அந்த டிஸ்ட்ரக்ஷன் ரிடியூஸ் பண்ணுறோம், நல்ல யூஐ இருக்குது, அங்கேயே ரன் பண்ணி அப்படியே பார்க்குறதுக்கு எல்லா ஒரு ஐடிக்கான எல்லா குவாலிட்டியும் இருக்குது அதில் இருக்குது. டீபக் பண்ணலாம், டாக்குமெண்ட் அதை க்ரியேட் பண்ணும். ஃபோக்கஸ் அண்ட் ப்ரொடக்டிவிட்டி ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ப்ரொடக்டிவிட்டி அதிகம் பண்ணலாம். கோடிங் ஃபீல் நல்லா க்ரியேட்டிவாக கோடிங் நம்ம பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லோரும் Cursor யூஸ் பண்ணி பார்த்தா அதை ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? உங்களுக்கு இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் Cursor ஐ பற்றி ஒரு Vibe Coding Tool. இந்த Vibe Coding Tool நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எந்த டூல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் எந்த டூல் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், அதில் இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். ஸோ வேறு ஏதாச்சும் டூல் பார்க்கணுன்னாக்கா அதையும் சொல்லுங்கள், நம்ம அதையும் நம்ம வீடியோஸில் போட்டு பார்ப்போம் நம்ம. ஓகேங்களா? நம்ம AI பற்றி இன்னும் பேசுவோம், கற்றுக்குவோம், நம்முடைய அறிவு தேடலை இன்னும் அதிகப்படுத்துவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.